ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இப்போ நம்ம Karthi மயில் ரெண்டு பேருமே திட்டம் போட்டு மகேஷை வந்து ரேவதி கிட்ட உண்மையை சொல்ல வைக்கிறாங்க. ஆனால் ஒரு வழியாக மாயா ஓடி வந்து சமாளித்து அந்த உண்மையை பொய்யாக்கிடுறாங்க. இதனால Karthi நம்ம மயில் ரெண்டு பேரும் செம டென்ஷனில் இருக்காங்க. அப்போது மாயா மகேஷ் ரெண்டு பேருமே ரேவதி வீட்டில இருந்து வெளியில வராங்க. உடனே மாயா வந்து என்னடா பஞ்ச் டயலாக்லாம் அடிக்கிற பெரிய சூப்பர் ஸ்டார்னு நினைப்பா உனக்கு அப்படின்னு மாயா வந்து மயில தட்டினதும், இது காமெடி சூப்பர் ஸ்டார், போக போக எங்க ஆட்டத்தை பார்க்கத்தானே போறீங்க, இது எல்லாம் சின்ன விஷயம், சிலம்பம் உங்களுக்கு மிகப்பெரிய ஆப்ப வைக்க போறான் அப்படின்னதும் உடனே Karthi அந்த இடத்துல வராங்க. நீங்க ரெண்டு பேரும் உண்மையை போய் சொன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, மேம் கிட்ட இருந்து நான் உங்களை காப்பாத்துறேன், இல்லையா ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படின்னதும், இங்க பாரு என்ன மிரட்டுறியா, உன்னால என்ன முடியுமோ பார்த்துக்கோ, என்ன பண்ணாலும் சரி கண்டிப்பா எங்க ரெண்டு பேரையும் உன்னால மாட்டி விட முடியாது அப்படின்னுட்டு மாயா மகேஷ் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. என்னப்பா இதுங்க இப்படி சொல்லிட்டு போகுதே அப்படின்னு மயில் வந்து சொன்னதோ, இதான் அவங்களோட முதல் பயம், நீங்க கவலைப்படாதீங்க, அவங்க பயத்துல வந்து பேசிட்டு போற பேச்சு தான் இதெல்லாம், கண்டிப்பா அவங்களாவே முன் வந்து உண்மையை சொல்லுவாங்க, சொல்ல வைப்பேங்கிற மாதிரி Karthi மாஸ் பண்றாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தோம்னா கண்டிப்பா எப்படியோ கடைசி வரைக்கும் நம்ம ரேவதிக்கு வந்து உண்மை தெரிய வராதுங்க. ஆனா சாமுண்டீஸ்வரிக்கு உண்மை தெரிய வந்துருச்சுல, அதுக்கு இப்படி கல்யாணம் வரைக்கும் கொண்டு போறாங்க, எதுக்கு என்னத்துக்குன்னு ஒன்றும் புரியல. கடைசியில சாமுண்டீஸ்வரிக்கே இது ஆப்பா அமைய போகுதோ. அது மட்டும் இல்லாம எப்படியும் கல்யாண மண்டபம் வரைக்கும் இந்த உண்மையை வந்து இழுத்துட்டு போய் கடைசியாக தான் நம்ம ரேவதிக்கு வந்து உண்மை வந்து தெரிய வரப்போகுது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் சிவனாண்டிக்காக விட்ட சவாலே வந்து ஜெயிக்கணுங்கிறதுக்காக சாமுண்டீஸ்வரி நம்ம கார்த்தியை நம்ம ரேவதி கழுத்துல வந்து தாலி கட்ட வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா தான் தெரிய வரும் நம்ம Karthi வந்து நம்ம அபிராமி அம்மாவோட பையன், அதே மாதிரி தாத்தா பாட்டியோட பேரனு. ஸோ Karthi வந்து ரேவதி கழுத்துல தாலி கட்டினா அடுத்த நொடி தான் இவங்க எல்லாரும் மாசன்றி கொடுப்பாங்க, எங்க பேரன் தான் நம்ம Karthi. ஸோ இதனால உச்சக்கட்ட கோபம் அடைகிற நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக Karthik இருந்து நம்ம ரேவதியை வந்து பிரிப்பாங்க. இது தாங்க நடக்க போகுது, வேற என்ன நடக்க போகுது. ஸோ இப்போ பார்த்தோம்னா நம்ம சந்திரா வந்து எப்படியோ சாமுண்டீஸ்வரி கிட்ட கையும் களவுமா மாட்டிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த காலத்தில் உண்மை தெரிய வராது, கல்யாண எபிசோட்ஸில் தான் வந்து இந்த உண்மையை வந்து நாம ரேவதிக்கு தெரிய வருமா இல்லையான்னு எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு எதிர்பார்க்கவே தேவையில்லைங்க. ஏன்னா டாக்டர் மூலமாக சாமுண்டீஸ்வரிக்கு உண்மை தெரிஞ்சும் இப்போ வரைக்கும் அவங்களும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. ஸோ கூடிய சீக்கிரமே வந்து ரேவதி கார்த்தியோட கல்யாண எபிசோட்ஸை போடுங்கப்பாங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதெல்லாம் நடக்கும்னு.